சிங்கமும் சிறு எலியும். ஒரு நாள் மத்தியான வேளையில் சிங்கம் ஒன்று காட்டில் தூங்கிக்கிட்டு இருந்ததா. அங்கே வந்த ஒரு எலி சிங்கத்தோட மேலே ஏறி விளையாடினதா. அதனால் கண் விழிச்ச சிங்கம் எலியை பிடிச்சி, என் மேலே ஏறி விளையாடுறியா, இன்னைக்கு மத்தியான உணவே நீதான் அப்படின்னு சொன்னதா. என்னை மன்னிச்சு விட்டுருங்க, நான் தெரியாமல் உங்கள் மேலே ஏறிட்டேன், என்னை சாப்பிட்றாதீங்க அப்படின்னு கெஞ்சி கேட்டுக்கிட்டான். இன்னைக்கு நீங்கள் என்னை சாப்பிடாம விட்டீங்கன்னா என்னைக்காவது ஒரு நாள் என்னோட நன்றியை திரும்பி உங்களுக்கு செய்வேன் அப்படின்னு எலி சொன்னதா. அதுக்கு சிங்கம், இந்த சின்ன உடம்பை வச்சுக்கிட்டு எனக்கு நீ உதவி செய்ய போறியா அப்படின்னு எலியை கிண்டல் பண்ணுச்சான். இருந்தாலும் சிங்கம் எலியை சாப்பிடாம போக விட்டுடுச்சான். கொஞ்ச நாள் கழித்து சின்ன இறைச்சிக்கு ஆசைப்பட்டு வேடர்கள் வச்ச வலையில் சிக்கிக்கிட்டான். வலையில் சிக்கின சிங்கம் பலமாக கர்ஜிச்சுதான். அந்த சின்ன எலி சிங்கத்தோட கர்ஜனையை கேட்டு அந்த இடத்துக்கு வந்து அந்த வலையெல்லாம் தன்னோட பல்லால் கடிச்சு சிங்கத்தை தப்பிக்க விட்டுச்சான். இந்த சின்ன எலி நம்மளை காப்பாத்திட்டே அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த எலிக்கு நன்றி சொல்லிட்டு சிங்கம் அங்கேருந்து புறப்பட்டுச்சான்.